அட பாவமே, RCB கஷ்டப்பட்டு இம்புட்டு ரன் எடுத்து கூட இதை KKR அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களேயா. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த RCB vs KKR match ஆகி போச்சுங்க. இந்த மேட்ச்ல RCB first batting பண்ணி 182 ரன் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா இது ஒரு நல்ல டார்கெட் தான், RCB ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. KKRோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. பிலிப் சால்ட்டும் நம்ம சுனில் நரேனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சுனில் நரேன் வந்து நான் எப்படி அதிரடியா விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸா அடிச்சு பறக்க விட்டுட்டாருங்க. இதனால KKR வந்து ஒரு கட்டத்துல 6 ஓவர்ல 82 ரன் வந்து எடுத்தாங்க. ஆனா RCBயை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. என்னப்பா இவங்க இப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க மயங்க் தகர் வந்து எப்படியோ நல்லா விளையாண்டுட்டு இருந்த சுனில் நரேனை வந்து போல்ட் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல பிலிப் சால்ட்டும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரிப்பா எப்படியோ இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைச்சாச்சு, 2 விக்கெட் எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு RCB பெருமூச்சு விட்டாங்க. அப்போதான் திரும்ப வந்து வெங்கடேஷ் ஐயரும் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வெங்கடேஷ் ஐயர் வந்து சுனில் நரேன் போனா என்ன, நான் எப்படி அதிரடியா விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸா அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. இவங்க ரெண்டு பேரே ஒரு கட்டத்துல மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த வெங்கடேஷ் ஐயர் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கும் ஸ்ரேயஸ் ஐயரும் சேர்ந்து இந்த மேட்சை அசால்ட்டா 7 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே RCB இந்த மேட்சை இவ்வளவு மோசமா தோத்ததுக்கு அவங்களோட ஒஸ்ட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க காரணம். ஏன்னா பவர் பிளேலே வந்து எக்கச்சக்க ரன்னை வந்து வாரி கொடுத்துட்டாங்க. ஒரு பவுலர் கூட கொஞ்சம் கூட வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. எல்லா பவுலர்ஸையுமே வந்து KKR batsmen வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இதனாலதான் இந்த மேட்சை வந்து KKR ரொம்ப அசால்ட்டா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த வந்து RCB கவனமா வந்து பார்க்கணுங்க. இதே மாதிரியே ஒரு மோசமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்றது ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். RCBயோட பேட்டிங் கூட ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. ஆனா இன்னைக்கு பேட்டிங்ல கூட ஒரு 10 ரன் வந்து சேர்த்து வந்து எடுத்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நிலைமையை பொறுத்த வரைக்கும் RCB வந்து 200 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாலும் இந்த மேட்சை வந்து தோத்து தான் வந்து போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை தான் இன்னைக்கு வந்து RCB வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்பதான் வந்து RCB வந்து திருத்த போறாங்களோ தெரியல. ஏன்னா இருந்த நல்ல நல்ல பவுலர்ஸையும் RCB வந்து கழட்டி விட்டுட்டாங்க. ஹசரங்காலாம் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய மனுஷன், அவரை போய் வந்து கழட்டி விட்டுட்டாங்க. அவரை வந்து ரொம்ப அழகா SRH வந்து தூக்கிட்டாங்க. இப்படி எல்லாம் இருக்கிற பவுலர்ஸையும் வந்து கழட்டி விட்டுட்டு ஒரு நல்ல பவுலரை வந்து பிக் பண்ணாம RCB வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க. இனி வரப்போற மேட்ச்லயாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.